Tirunelveli என்றாலே நெல்லையப்பர் உடனுறை காந்திமதி அம்மன் ஆலயம்தான் நமக்கு நினைவுக்கு வரும். பல்வேறு புராதன சின்னங்கள், கலைநயங்கள் அமைந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து வருடம் முழுவதும், ஏன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விழாக்கள் இருக்கும். பங்குனி மாதமாக இருக்கட்டும், விசாகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே திருவிழா தான். திருநெல்வேலியில் வந்து நெல்லையப்பர் என்றாலே திருவிழா தான். அந்த மாதிரி ஆலயத்தில் ஆறுமுனைனார் என்ற ஆலயத்துக்கே வந்து ஒரு தனி சன்னதி இருக்குது. ஆறுமுனைனாருக்கு வந்து தனி சன்னதி நிறைய பேருக்கு தெரியாது. நெல்லையப்பர் அப்படி காந்திமதி அம்மன் கும்பிட்டு அப்படி போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஆறுமுனைனார் சன்னதியை வந்து இருக்கிறோம். சரி, நெல்லையப்பரும் மயூரியும் இந்த சப்ஜெக்டில் தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இப்போ மயூரி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம புளியங்குடி, அப்படி தென்காசி, செங்கோட்டை, அம்பாசமுத்திரம், பாவூர் சத்திரம் ஆரம்பித்தாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நம்ம மயூரி டிவி திருநெல்வேலியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரெகுலைஸ் ஆகுது. தொடர்ந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் நம்ம திருநெல்வேலியில் மக்களோட மக்களாக எல்லா நிகழ்ச்சியும், செய்தியாக இருக்கட்டும், ஆலய திருவிழாக்கள் இருக்கட்டும், ஆன்மீக விஷயங்கள், பிஸ்னஸ் ரிவ்யூ, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம மயூரின்னு சொன்னாவே தெரிகிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம், உழைச்சிருக்கோம். சரி, இப்போது பார்த்திங்கன்னா இந்த மயூரி டிவிக்காண்டி நம்ம நிறைய நிகழ்ச்சிகள் எடுத்திருப்போம். அப்போ நம்ம ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட்டை வந்து நமக்கு ஹார்ட் டிஸ்கில் வந்து இடம் இல்லைன்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் mayilosai. இன்றைக்கி mayilosai வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்தி அறுபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபரோட, மாதம் ஒரு ஒரு கோடி பார்வையாளரோட நம்ம உங்களோட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி பயணம் வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் தொட்ட ஒரு சேனல் வந்து திடீர்னு ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சியோட ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி அஞ்சு லட்சத்தி இருபத்தேழாயிரம் சப்ஸ்கிரைபரோட நம்ம சேனல் ஹேக் செய்யப்பட்டது. ஹேக் செய்யப்பட்ட உடனே நமக்கு மெசேஜ் வருது, ஹேக் செஞ்சிட்டாங்க அப்படின்னு. மறுநாள் பிட்காயின் லைவ் ஓடுது. ஸோ அந்த நம்மளோட சேனல் கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வயலன்ஸில் நம்ம யூடியூப்பே வந்து நிறுத்தி வைக்கப்படுது. சரி, நம்ம அப்ளிகேஷன் போட்ட ஒரே இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லையப்பரும் திருச்செந்தூர் முருகன் தான். ஏன்னா இதில் வந்து என்ன கண்டென்ட் இருக்குது, முழுக்க முழுக்க ஆன்மீக கண்டென்ட் இருக்குது. நம்ம ஹார்ட் டிஸ்கில் சேவ் பண்ணலை. இந்த கண்டென்ட்லாம் எப்படி திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் போட்டது நெல்லையப்பரும் தான்.
ஸோ என்னோடய சன் நம்பி மற்றும் ஆடிட்டர் வினோத்குமாரோட சீரிய முயற்சியால் பத்தே நாளில் கிட்டத்தட்ட மே பத் ஒன்பதாந்தேதி நமக்கு பாஸ்வேர்டு மாற்றிக்கிடுங்கன்னு மெயில் தராங்க. பத்தாந்தேதி அன்னைக்கு நமக்கு சேனல் திரும்பல கையில் கிடைக்கி, அதே கண்டென்ட், அதே சப்ஸ்கிரைபர், அதே வியூஸோட. எப்படி ஒரு பெரிய விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம அப்ளிகேஷன் போட்ட இடம் எங்கே? நெல்லையப்பரும் திருச்செந்தூர் முருகரும். ஸோ ஒரு ஆன்மீக சேனல் திரும்ப நம்ம கைக்கு வருது. சரி, இது ஒரு பக்கம். இதே நேரத்தில் இது டெக்னிக்கலாக இது என்னெல்லாம் பண்ணோன்னு நம்ம நண்பர் நம்மகிட்ட ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஆயுசுன்னு ஒரு ராமானுஜம். அவருக்கு இந்த ஹே ஒரு சேனல் ஹேக் ஆனால் திரும்ப எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம அவருக்கு தனியாக ஒரு பேட்டி கொடுக்க போகிறோம். சரி, அது ஒரு விஷயம். ஸோ ஆனி திருவிழா வந்தாச்சு. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் கோவிட்டில் மட்டும் ஒரு வருஷம் நம்ம லைவ் பண்ணல. அந்த டைமில் தான் திரும்ப இந்த வருஷம் லைவ் பண்ணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு யோசனையில் ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம லைவ் பண்ணுறோம்னு நம்ம ஆர்வமாக வந்து மொதல் ஆளாக நம்ம கோயிலில் லெட்ரு எழுதி கொடுத்துருவோம். இந்த ட்ரிப்பு பதிமூணாந்தேதி கொடியேறுது, பன்னெண்டாந்தேதி நைட்டு ஏழு மணிக்கு தான் நம்ம லைவ் பண்ணுறோம்னாவே வந்து கோயிலில் வந்து அனுமதி க கடிதம் கொடுக்குறோம். இப்போ நான் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒரு சிறப்பு பார்த்திங்கன்னா, நம்ம யாரையுமே போய் ரொம்ப கண்டிப்பாக விளம்பரம் தரணும் வைக்கணும் அப்படிங்கிற லெவல்லே போக மாட்டோம். எப்போதும் அன்பாக அன்பான ஒரு ஆசீர்வாதமான நம்ம வியாபார பெருமக்கள் தான் நம்ம இது வரைக்கும் சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து டெய்லி நம்ம மயூரியில் வந்து டெய்லி ஒரு ஒன் ஹவர் வந்து மக்களோட பேட்டிகள் எடுத்து போடுறோம். பாருங்கள், எங்களது mayilosai சேனலில் வந்து பேட்டிகள்லாம் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். தினமும் மாலை நிகழ்ச்சிகள் வந்து மயூரி பக்தின்னு எங்கள் சேனல் இருக்குது, அதில் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அந்த நெல்லை மாவட்டம் நம்ம தமிழகம் முழுவதும் உள்ள ஆலய வரலாறுகள் எல்லாமே நீங்கள் மயிலோசையை நீங்கள் பார்க்கலாம். mayilosai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கிராமத்து வில்லிசைகள், கோயில் திருவிழாக்கள்லாம் வந்து மயூரி பக்தியில் போடுறோம். மயூரி பக்தியும் நீங்கள் பாருங்கள். நல்ல அருமையான இப்போது வருங்கால இன்னும் சொல்லப்போனால் இப்போ நாங்கள் எடுக்கிற விதங்கள்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறையில் ஒரு கோயில் திருவிழா எப்படி நடத்தணுங்கிறத கூட நீங்கள் மயூரி பக்தியில் பார்த்துக்கலாம். ஸோ மயூரி பக்தியை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஒரு அருமையான ஒரு இடத்துலேருந்து ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினச்சோம், சொல்லிட்டோம். Thank you.